தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும்படி பைபிளின் சில கேள்விகளாக இருக்க பதில்களையும் பார்க்கலாம். முதலாவது கேள்வி, உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாக இராதிருந்தால் நான் எதனால் அழிந்து போயிருப்பேன்? ஏ என் துக்கத்திலே, பி என் வேதனையினாலே, சி என் சஞ்சலத்தினாலே, டி என் அழுகையினாலே. இதற்கு சரியான விடை ஏ என் துக்கத்திலே நான் அழிந்து போயிருப்பேன். இந்த விடைக்கான ஆதார வசனம் சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 92ஆம் வசனம். உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாக இராதிருந்தால் என் துக்கத்திலே நான் அழிந்து போயிருப்பேன். இரண்டாவது கேள்வி, இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்று யாரிடம் சொன்னார்? ஏ சந்திரரோகியிடம், பி குஷ்டரோகியிடம், சி திமிர்வாதக்காரனிடம், டி குருடனிடம். இதற்கு சரியான விடை பி குஷ்டரோகியிடம் சொன்னார். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். மூன்றாவது கேள்வி, இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தது இரவின் எந்த ஜாமம்? ஏ முதலாம் ஜாமம், பி இரண்டாம் ஜாமம், சி நாலாம் ஜாமம், டி மூன்றாம் ஜாமம். இதற்கு சரியான விடை சி நாலாம் ஜாமத்திலே நடந்து வந்தார். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார். நான்காவது கேள்வி, விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னில் தானே எப்படி இருக்கும்? ஏ ஜீவனற்றதாக இருக்கும், பி அழிந்ததாக இருக்கும், சி உயிரற்றதாக இருக்கும், டி செத்ததாக இருக்கும். இதற்கு சரியான விடை டி செத்ததாக இருக்கும். இந்த விடைக்கான ஆதார வசனம் யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னில் தானே செத்ததாக இருக்கும். ஐந்தாவது கேள்வி, நாகமானின் குஷ்டம் யாரை பிடித்தது? ஏ கேயாசி, பி எலியாசிப், சி பர்னபா, டி எலியாப்.
இதற்கு சரியான விடை ஏ கேயாசியை குஷ்டம் பிடித்தது. இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். ஆகையால் நாகமானின் குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியாரையும் என்றென்றைக்கும் பிடித்திருக்கும் என்றான். உடனே அவன் உறைந்த மழை நிறமான குஷ்டரோகியாகி அவன் சமூகத்தை விட்டு புறப்பட்டு போனான். ஆறாவது கேள்வி, என் தேவனாகிய கர்த்தாவே, நானோ வென்றால் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன் என்று சொன்னது யார்? ஏ தாவீது, பி சாலமோன், சி எரேமியா, டி மோசே. இதற்கு சரியான விடை பி சாலமோன். இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இப்பொழுதும் என் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியேனை என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீரே, நானோ வென்றால் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேன். ஏழாவது கேள்வி, சாலமோன் கர்த்தரின் ஆலயத்தை கட்டி முடிக்க எத்தனை வருஷம் சென்றது? ஏ 14 வருஷம், பி 10 வருஷம், சி 7 வருஷம், டி 12 வருஷம். இதற்கு சரியான விடை சி ஆலயத்தை கட்டி முடிக்க 7 வருஷம் சென்றது. இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். 11ஆம் வருஷம் பூல் என்னும் 8ஆம் மாதத்திலே அந்த ஆலயம் முழுவதும் சகல சட்டத்திட்டத்தின்படியே ஒரு பங்கும் குறையாமல் கட்டி தீர்ந்தது. அவன் அதை கட்டி முடிக்க 7 வருஷம் சென்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துனாக்கா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். God bless you.